டேய், நம்ம ரெண்டு பேரும் அம்மா அப்பா விளையாட்டு விளையாடலாமா? நான் தான் அம்மாவா, நீ தான் அப்பாவா? நான் தான் வீட்டுல சோறு பொங்கிப்பேனா? அப்பனா நான் வேலைக்கு போயிட்டுட்டா? ஏய், சரக்கு வெடி.
இந்த பக்கம்.
அப்பாடி, வேலை முடிஞ்சு வந்த இந்த அடி பூ. வேலைக்கு போயிட்டு வந்தீங்களா? ஐயோ பாவம், முகமெல்லாம் வேர்த்திருக்கு. வீட்டுல சாப்பாடுலாம் செஞ்சாச்சு, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாமா? இந்தாங்க குழம்பு. சாப்பிட்டாச்சு, படுக்க போட்டு படுப்போமா? யாராவது சாப்பிட்டானா படுப்பாங்களா? பின்ன கொஞ்ச நேரம் பேசிட்டு தானே படுப்பாங்க. அது உங்க வீட்டுல எங்க அப்பா சாப்பிட்ட உடனே படுத்துருவார். சரி படுத்துக்கோங்க வா. படுத்தாச்சு. அப்புறம் விளக்கு அணைக்கணும். விளக்கு அணைச்ச அப்புறம் தெரியலையே. சரி வா தூங்கு. சரி தூங்கு. சரி. ஐயோ மேரி அக்கா,
என்னடா சின்ன குட்டை, என்ன பண்ற?
நீங்க என்ன பண்றீங்க? அவங்க அம்மா அப்பா விளையாட்டு விளையாடுறாங்க.
விளையாடலாம் தான் பாக்குறேன், வரமாட்டேன்றாள.
இவனும் அப்படிதான் மாமா, எப்ப பார்த்தாலும் சண்டை. நீதான் நீதான் சண்டை, நீதான்.
சனியனே, ஊரு கழுதிங்களோட சேருவியா? நீ ஏண்டி அவனை அடிச்ச?
நான் ஒண்ணும் அடிக்கலம்மா, அவன் தான் என்ன அடிச்சான். மேரி அக்கா வேணா கேட்டு பாருங்கம்மா.
எந்த மேரி?
பட்டணத்துல படிச்சிருக்காங்களே அந்த மேரி அக்கா, அவங்கள வேணா கேட்டு பாருங்களேன்.
அவ ஏண்டி அங்க வந்தா?
அவங்களும் வச்சானாவும் அம்மா அப்பா விளையாட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
எந்த Vichu?
அந்த மாமி வீட்டு Vichu.
பாக்காம சொல்லாதுமா. மேரி எங்கிட்ட படிச்ச பொண்ணு எனக்கு தெரியாதா? மாதா கோவில்ல பிரார்த்தனை கீதை கூட பாட தெரியாத பொண்ணு பிராமண வீட்டுல போய் பாட்டு கத்துக்கிறப்பவே என் மனசு கஷ்டமா இருந்தது. அதான் சொல்ல வந்தேன்.
எங்க மேரி அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல. நீங்க சொல்றீங்க, நான் பாத்துக்கிறேன்.
பார்த்து கண்டிச்சீங்கன்னா அந்த பொண்ணுக்கு மட்டும் இல்லம்மா, உங்க குடும்பத்துக்கும் நல்லது. ஏதோ ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மனசு கேட்கல, அதான் சொல்ல வந்தேன். நான் வரட்டுமா?
டீச்சர், இந்த விஷயத்தை வெளியில போய் சொல்லிடாதீங்க.
ஐயோ, என்ன இழுத்து இப்படி பேசிட்ட? நான் அப்படிலாம் சொல்லுவேனா? இல்லவே இல்லம்மா. நான் வரேன்.
தம்பி, அம்மா இல்லைங்களா?
அம்மா.
என்ன Vichu? என்னப்பா?
எலிசம்மா உங்களை கூட்டு வர சொன்னாங்கம்மா.
மேரி வரலையா?
இனிமே பாடம் வீட்டுல தானா? வர்றப்ப 6 மணி போட்டு எடுத்துட்டு வர சொன்னாங்கம்மா.
சரி சரி, இதோ வந்துட்டேன்.
சரிங்கம்மா.
அலைபாயுதே கண்ணாயல் மனம் அலைபாயுதே, அலைபாயுதே கண்ணாயல் மனம் அலைபாயுதே, உன்னானந்த மோகன வேணுகானம் அதில் அலைபாயுதே கண்ணா எல் மனம் அலைபாயுதே.
என்ன பண்றதுன்னு தெரியலடா. எப்படி அவளை சந்திச்சே ஆகணும்.
நாகரிகமான டவுன்ல இருந்தாலாவது காதலியோட டெலிபோன்ல பேசியிருக்கலாம்.
நாம தான் பட்டிக்காட்டுல பிறந்து தொலைச்சிட்டோமேடா.
400 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தாலாவது அண்ணன் வீடு தூது புறா வீடு தூது விட்டுருக்கலாம்.
டேய், நாம குரங்கு எடுத்து அனுப்பிச்சிரோம்டா.
குரங்கு அண்ணே, உங்க மூஞ்சி கண்ணாடியில பார்த்ததே இல்லையா?
அதான் நீ இருக்கேடா.
போய் பாருங்க, குரங்கு யாருன்னு புரியும்.
பார்க்காமலே சொல்றேன், நீ தான்டா குரங்கு.
டேய், நீ தானா குரங்கு?
நீ தான்டா குரங்கு.
டேய், நீ தானா குரங்கு?
நீ தான்டா குரங்கு.
நீ தானா குரங்கு?
நீ தான்டா குரங்கு.
டேய், ஏன்டா ஓட்டார்மோனி மாதிரி லொட நடக்கிறீங்க?
குரங்கு யாருன்னு அப்புறம் முடிவு பண்ணிக்கோங்க. எனக்கு ஐடியா வந்துச்சு.
அம்மா, வண்டி வந்துடுச்சு. டியூஷன் சொல்லி விடுக்க போல.
போகணும்பா, நீ சாப்பிட்டா தானே போக முடியும்.
சீக்கிரமா சாப்பாடு போடு, போட்டா தானே சாப்பிட முடியும்.
நீ வந்தா தானே சாப்பாடு போட முடியும். சீக்கிரம் வா. வர வர ரொம்ப படுத்துற நீ.
சாப்பாடு போடுறல.
மம ப ப ப ப கம ப கம க ச நி நி ச க க க ச ச நி நி ச க க ம ம ப சா ச நி நி ப ப ம ம க க ச ச நி நி சா.
Vichu, போலாமா?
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 போலாமா? என்ன Vichu பூசாரி மாதிரி?
எல்லாம் உனக்காகத்தான்.
எனக்காகவா?
ஆமா, இன்னைக்கு மாளி அமாவாசை. மனசுல நினைச்சது ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிட்டா உடனே நிறைவேறும்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன்.
என்னன்னு வேண்டிக்கிட்ட?
இன்னைக்கு உனக்கு பரீட்சை ரிசல்ட் வருது இல்லையா?
ஓஹோ, நான் பரீட்சையில பாஸ் ஆகணும், காலேஜ்ல அட்மிஷன் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டியா?
இல்ல மேரி, நீ பாஸ் ஆயிட்டா உடனே உன்னை காலேஜுக்கு அனுப்பிச்சுடுவாங்க. அப்புறம் உன்னை நான் பார்க்கவே முடியாது. உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதனால
அதனால
அதனால நீ ஃபெயில் ஆகணும்னு வேண்டிக்கிட்ட. மேரி,
உன் பிரார்த்தனை நிறைவேறணும்னு நானும் கர்த்தர்கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
மேரி, நீ தப்பா நினைக்கலன்னா
சொல்லு Vichu.
கர்த்தர் எப்படி பிரார்த்தனைக்கு ஏதாச்சும் பலன் கிடைக்குமா?
என்ன Vichu இப்படி கேட்டுட்ட? Jesus is great. கர்த்தர் கருணையே உருவானவர், இரக்கமே வடிவானவர்.
எங்க சாமி எல்லாம் கூட அப்படிதான். இந்த காளிதான் கத்தி கடப்பாரெல்லாம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் பயமுறுத்தும்.
சகமக சா ச சா ச சா நி ச நி நி சகமக சா ச சா ச சா சகமக சா ச சா ச சா நி ச நி நி சகமக சா ச சா ச சா த நி ச த நி ச த நி ச த நி ச த த நி ச த நி ச த நி ச த நி ச த த ச நி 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 க ச ச ச ம க க க த ம ம நி க ச ச ச ம க க க த ம ம ம நி த த ச ம க த ம நி த ச நி க ச நி த ம க ச ம க த ம நி த ச நி க ச நி த ம க ச ச ச ச ச ச ச ச நி ச க ச ம க ச நி த.
ని ద ని స ని స మ ద ని ద ని గ మ ద మ ద స గ మ గ మ స స మ గ ద మ గ స గ ద మ ని ద మ గ మ ని ద స ని గ స ని స మ గ మ స మ గ మ స మ గ మ స మ గ.
இந்தாம்மா மேரி, உனக்கு காலேஜ்ல இடம் கிடைச்சிருச்சு. நாளை காலையில மெட்ராஸ் போறோம். பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்து தயார் பண்ணிக்க.
அப்ப நான் வரேங்க.
புறப்பட்டீங்களா? கொஞ்சம் இருங்க. எலிசி,
இந்தாங்கம்மா. ஒண்ணும் இல்ல, 2 நாளையில மேரிக்கு காலேஜ் திறக்கறாங்க. நாளைக்கு மெட்ராஸ்க்கு போறா.
ஐயோ, என்னங்க இதெல்லாம்?
தப்பா நினைக்காதீங்கம்மா, இது சம்பளம் இல்ல, நாங்க உங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதை.
ச்சே, நான் அப்படி நினைக்கலைங்க. சங்கீத பரம்பரையில பிறந்த குழந்தை கூட சரளி வரிசை பாடுறச்சே சரிக்கு விழுந்துடும். ஆனா இந்த மேரி இவ்வளவு பாடுறானா இது ஒரு அசுர சாதனை தான். காளிதாச நாக்குல அன்ன பராசக்தி ஓம்னு எழுதினதா சொல்லுவா. இந்த மேரியோட நாக்குல எந்த தேவதை என்ன எழுதினாலோ அவ பாடும்போது நான் ஒரு தெய்வீகத்தையே உணர்றேன். அந்த பொண்ணோட பாடம் பாதியில நிக்கிறதுன்னு தான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. பாடம் பாதியில நிக்கும்னு தெரிஞ்சிருந்தா நானும் பாட்டே கத்துக்கிட்டு இருக்க மாட்டேன்.
என்னம்மா?
ஒண்ணும் இல்லப்பா.
மேரி, என்ன இது? எங்க எப்படி ஓடி வர்ற?
இல்லைண்ணா, உங்களை பார்த்தேன் அதான்.
நல்ல பொண்ணுமா நீ, வா போலாம்.
Vichu, கையெல்லாம் வலியா இருந்ததுன்னு சமையல் பண்ணல, இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு படுத்துக்கோ. அந்த பொண்ணு மேரிய காலேஜில் சேர்த்துட்டாளா, அதனால நாளைக்கு அவ மெட்ராஸ்க்கு போறா. டியூஷனை நிறுத்திட்டு அவாத்துலதான் இதெல்லாம் கொடுத்தனுச்சா.
இப்ப என்னடா பண்றது?
அந்த காலத்துல.
மேரி,
இந்த நேரத்துல இங்க எப்படி வந்து எங்க அண்ணன் பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா?
இருக்கிறதே கொஞ்ச நேரம், அதையும் அவர் வந்து பார்த்தா என்ன ஆகும்னு பேசி வேஸ்ட் பண்ணணுமா? மேரி,
Vichu, நான் நாளைக்கு காலேஜுக்கு போகணுங்கிறத நினைச்சாலே பயமா இருக்கு. என்ன ஆகுமோ தெரியல. சொல்லு Vichu, ஏதாவது ஒரு வழி சொல்லு Vichu.
இதை பாரு, இந்த வெங்காயத்தை வெட்டி கக்கத்துல வச்சுக்கிட்டா 5 நிமிஷத்துல காய்ச்சல் வந்துடும்.
நிஜமாவா?
நிஜமா.
Vichu, உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியாது Vichu. இதுல ஏதாவது விளையாட்டு பண்ணிடாத. நிஜமா காய்ச்சல் வருமா?
உன் மேல ஆணையா காய்ச்சல் வரும். கை தூக்கு, கை தூக்கு, கைய தூக்குன்னா.
ஆமா, உனக்கு எதுக்கு காய்ச்சல்?
மேரி, நீ வேற நான் வேறயா?
மேரி,
Vichu, காய்ச்சல் வந்துடுச்சு.
அப்படின்னா அப்போ நிச்சயமா உன்னை காலேஜுக்கு அனுப்ப மாட்டாங்க. மீறி அனுப்புனாங்கன்னா காலேஜ் ஹாஸ்டலுக்கே வந்து உன்னை தூக்கிட்டு வந்துடுவேன். ஆமா மேரி, அப்படி வரும்போது நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டியா தான் இந்த ஊருக்கு திரும்பி வருவோம்.
நீ சொல்றது உண்மைதானா?
மேரி.
என்ன மேரி, இந்த நேரம் மொட்டை மாடியில என்ன பண்ணிட்டு இருந்த?
காத்து வாங்கலான்னு.
காத்து வாங்குறேன்னு சொல்லி காய்ச்சல வாங்கிட்டு வந்துடாத. ஆமா, இது என்ன புது பழக்கம், புதுசா மொட்டை மாடியில போய் காத்து வாங்குறது?
இங்க ஒரே புழுக்கமா இருக்க அண்ணி.
வீட்டுக்குள்ளையா மனசுலயா?
ஆமா அண்ணி, நாளைக்கு ஊருக்கு போறத நினைச்சேன், அதுதான்.
ஆமா, போன வருஷம் எங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு ஹாஸ்டல்ல இருந்தவ தானே, இந்த வருஷம் மட்டும் என்ன புதுசா எங்க மேல பாசம் இல்ல?
ஆமா அண்ணி, உங்களையும் அண்ணனையும் விட்டுட்டு போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்ல அண்ணி, நான் படிச்ச என்ன பண்ண போறேன்? யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு பொங்கி போடுறதுக்கு மருமகளா போக போறேன்.
வாஸ்தவமான பேச்சு. இந்த வீட்டு மருமகளா வரத்துக்கு நான் எந்த காலேஜ்ல போய் படிச்சேன்? அரைஞ்ச உடனே உங்க அம்மாவை கூப்பிட்டியே, இப்ப போய் பேசிட்டு வந்தியே, அவங்க கூட பழகும்போது யாரடி கூப்பிட்டு கேட்ட? எவ்வளவு ஒருத்தி சொல்லி என் காதால கேட்க முடியாத கொடுமைய என் கண்ணால பாக்க வச்சுட்டேடி. பால் குடி மறந்த உடனே புள்ள பெத்துக்க ஆசைப்படுறியா?
அண்ணி,
ஏண்டி இந்த வார்த்தைக்கு நீ உண்மையிலேயே மதிப்பு கொடுக்கறியா? உங்க அண்ணன் மோட்டார் சைக்கிள் சத்தத்தை கேட்டாலே அழுகிற புள்ள கூட வாய மூடுமே. அப்படிப்பட்ட மனுஷன் வீட்டுக்கு இந்த அர்த்தராத்திரியில உன்னை பார்க்க அவன் வரான், அவனை பார்க்க மாடி ஏறி நீ போற. என்ன நெஞ்செழுத்தண்டி உனக்கு. மேரி, நீ யார வேணும்னாலும் விரும்பிட முடியாதுமா. ஏன்னா நீ டேவிடோட தங்கச்சி.
80 பவுன் நகையோட ஆம்பளை வாரிசே இல்லாத ஒரு குடும்பத்துல பிறந்தவனா. அப்படிப்பட்ட என்ன இந்த வீட்டு மருமகளா ஏத்துக்கிறதுக்கு உங்க அப்பா எவ்வளவு யோசிச்சார் தெரியுமா? ஞான ஸ்நானம் பண்ணி அப்ப சாப்பிட்ட இந்த வாயால துளசி தீர்த்தம் குடிக்க முடியாதுமா. அதனால்தான் சொல்றேன், அவனை மறந்துடு. நீ தாவணி போட்டாலும் எனக்கு குழந்தை தாண்டி. இத பார், கர்த்தரை நீ நம்புறது உண்மையா இருந்தா என் பேச்சையும் நம்பு. வீணா வாழ்க்கை கெடுத்துக்காத. உங்க அண்ணன் நெருப்புடி. அவர் விருப்பத்தோட உன் விருப்பம் சண்டை போட்டுச்சுன்னா அதுல எரியறது நீ மட்டும் இல்ல, அந்த பையனும் சேர்த்துதான். மரியாதையா சொல்றேன், போய் படு. நாளை காலையில காலேஜுக்கு.